மென்டல் ஹெல்த்துக்காக, ப்ரொஃபஷனல் டெவலப்மெண்ட்காக இருக்கிற body for South Asia is South Asian Association of Transaction Analyst, SATA for short form. எங்கள் main objective is to train professionals mental health in offices, வீட்டில், பல விதமான இடத்துல டிஃபிகல்ட்டிஸ் இருக்கிற மக்களுக்கு ஹெல்ப்புக்காக our objective is to train professionals. Mental ஹெல்த்னா ஒரு சைலண்ட்டான நோய். That is, அதுக்கு நிறைய சிம்டம்ஸ் எல்லாம் ஃபஸ்ட்டு காட்டாது. ஆனால் அதோட டிஃபிகல்ட்டி ஸ்லோவாக இமர்ஜ் ஆகுது. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு ப்ரெஷர் குக்கருக்கு விசில் போகாமல் ப்ரெஷர் பில்ட் பண்ணி எக்ஸ்ப்ளோட் ஆகிடும். அதே மாதிரி if human beings, மக்களுக்கு அதை பற்றி பேசுகிறதுக்கு, அதை அட்ரெஸ் பண்ணுறதுக்கு நிறைய இடம் இல்லைன்னா, இந்த ஆங்ஸைட்டி இல்லை டிப்ரெஷன் இல்லை அது மாதிரி டிஃபிகல்ட்டிஸ் உள்ளேயே வச்சு வெடிக்கிற டைமில் தான் எதர் ஹார்ம் ஃபார் செல்ஃப் அப்படின்னா சூசைட், இல்லை ஹார்ம் ஃபார் அதர்ஸ், இல்லைன்னா which means hurting others, அந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ் ப்ரிவென்டிவ் லெவலில் அட்ரெஸ் பண்ணுறதுக்கு இந்த organisation SATA. Last 3 days, today, yes, tomorrow and yesterday, எங்கள் ஃபோக்கஸ், சாட்டாவோட ஃபோக்கஸே இந்த கான்ஃபரன்ஸில் to have more conversations about mental health, so that இந்த எக்ஸ்ப்ளோஷன் வர்றதுக்கு முன்னாடியே நம்ம வீட்டில், நம்ம ஆஃபீஸஸில், நம்ம கம்யூனிட்டிஸில் மென்டல் ஹெல்த் கான்வர்சேஷன் வேணும். இந்த ப்ரெஷர் பில்டப் நம்ம தனியாக ஹேண்டில் பண்ண தேவையில்லை. அதுக்காக ப்ரொஃபஷனல்ஸ் இருக்குது, அவங்களோட சப்போர்ட் அவைலபிளும் இருக்குது. அந்த conversation is really important. So this conference அதுக்காக ஒரு space so that this conversation is heard to more number of people.
இப்போ வந்து திடீர்னு ஒருத்தர் ஒரு துப்பாக்கியை எடுத்து சுடணும் அப்படின்னு நினைக்கும் போது, அவர் அன்னைக்கு யோசனை பண்ணி முடிவு எடுக்க மாட்டாரா? அதுக்கு முன்னாடி அவர் என்ன இஷ்யூவாக
நம்ம நிறைய நியூஸ்லேயே பார்த்துருக்கோம், ஒருத்தர் வந்து 10 ரூபாய்க்கு இல்லை ஒரு பிரியாணிக்காக இன்னொருத்தரை ஏதோ கொலை வச்சுருக்காங்க. பட் அதெல்லாம் அன்னைக்கு நடக்கிற முடிவு கண்டிப்பாக கிடையாது. It is about ஒரு ஒவ்வொரு பீரியட் ஆஃப் டைம் அவங்க வந்து சின்ன சின்னதாக விஷயங்கள் உள்ளே வச்சு அதை பற்றி பேசாமல், அதை அட்ரஸ் பண்ணாமல், லாஸ்ட்டாக ஒரு சின்ன நெருப்புலே அது பெருசாக தெரியற மாதிரி இருக்கும். அந்த நிலைமை வரைக்கும் நம்ம போக தேவையில்லை. That is why this conversation about mental health is extremely important.
இந்த மாதிரி இப்போ அந்த யங்ஸ்டர்ஸ் பார்த்தீங்கன்னா, குழந்தைகள் எல்லாமே அந்த ஹராஸ்மெண்ட்டுன்ற அந்த லெவலில் ரொம்ப அதிகமாக இருக்கிறாங்க. அவங்க ஏன் அந்த மாதிரி ஒரு பெரிய அளவில் ரொம்ப சின்ன குழந்தைகள்கிட்ட அந்த மாதிரி நடந்துக்கிறாங்க?
என்ன விதமாக இருக்கும் அப்படின்னு?
எந்த வயலண்ட் பிஹேவியராக இருந்தாலும் சரி, இல்லை எந்த ஹார்ம்ஃபுல் பிஹேவியராக இருந்தாலும் சரி, அது ஹாரஸ்மெண்ட்டாக இருக்கலாம், இல்லை செல்ஃப்லேயே அடிக்ஷனாக இருக்கலாம். It is because they are அவங்க வந்து they trying to get some connection or joy. அது வீட்டிலே இருந்து இப்போ பார்த்துச்சுன்னா எல்லாருமே அவங்கவுங்க ஃபோனில் நோண்டிட்டு இருக்காங்க. கிடைக்கிற சின்ன ஜாயே வேணால் அந்த இன்ஸ்டாகிராம் ஸ்க்ரோலிங்கில் கிடைச்சிருக்கும். வெளியில் அந்த கனெக்ஷன் கிடைக்கலன்னா நான் ஃபோனில் போயிடுவோம், இல்லை சப்ஸ்டன்ஸ் அப்யூஸ் போயிடுவோம். Because all I want is கொஞ்சம் கனெக்ஷன். அது இல்லாத நிலமையில இந்த மாதிரி ஹாரஸ்மெண்ட், வயலண்ட் பிஹேவியர்ஸ் தனியாகவே வந்துடும். அது நம்ம நேச்சர். அது இல்லாமல் இருக்கிறதுக்கு we all have to be aware. பேரண்ட்ஸாக இருந்தாலும், டீச்சர்ஸாக இருந்தாலும், ஆஃபீஸஸ்லாம் இருந்தாலும், spaces for connection is extremely important. என் பேர் Rosemary, Secretary of SATA, South Asian Association of Transactional Analyst.